கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். அஹ் நம்ம நிறைய விசுவாசிகளுக்கு, முக்கியமாக தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பெரிய பாரம் இந்த காலத்தில். அதாவது தங்களுடைய பிள்ளைகளை குறித்து ஒரு பெரிய பாரம் இருக்குது. இல்லை, தங்கள் பிள்ளைகள் வந்து தேவனை பின்பற்ற மாட்றாங்க, உண்மை முத்துவமாய் தேவனுக்கு பிரியமாய் வாழ மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்குது. முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு வசனம் அழகாக கொடுக்கப்பட்டிருக்கல, நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். இந்த வசனம் அழகா தேவன் நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த வசனம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் இந்த வசனத்தின்படி நம்ம நடக்கிறது இல்லை. ஏன்னா சில பேர் இல்லையா, தன் பிள்ளை வந்து பெருசானோன்னு ஆட்டோமேட்டிக்காக அவனை தேவனை பின்பற்றுவான், அவனுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க தேவையில்ல, அந்த வயசு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அவனே தேவனை தேடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உக்ரானத்துவத்தை, நமக்கு கொடுத்த அந்த ஷூ ஸ்டூவர்ட்ஷிப்பை நம்ம விட்டுறோம். தகப்பன் தாய் நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு கடவுள், அதை வந்து நம்ம வந்து செய்யாமல் ஒரு காரணம் காரியம் சொல்லி அதை வந்து நம்ம தள்ளி போட்டுறோம். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, நடக்க வேண்டிய வழினா நமக்கு அந்த வழி ஃபஸ்ட்டு தெரியணும் இல்லையா? நமக்கே அந்த வழி தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நடக்கிற வழி தேவனுக்கு பிரியமான வழியா, தேவன் அதில் பிரியமா இருக்காரா, அந்த வழி தெரிஞ்சாதான் நம்ம வந்து பிள்ளைகளுக்கு அந்த வழியை சொல்லி கொடுக்க முடியும். நம்ம நிறைய நேரம் அதுலேயும் நம்ம தவறி போகிறோம். நம்ம வேதத்தை தியானிக்கிறது இல்லை. வேதத்துல வந்து எது எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, இயேசு கிறிஸ்து நம்ம தியானிக்கிறது இல்லை, அவருடைய வாழ்க்கை நம்ம தியானிக்கிறது இல்லை. இதனால நமக்கு என்ன வழின்னு நமக்கு தெரியறதில்லை. அதற்காக தான் தேவன் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்மளுக்கு பைபிளில் கொடுத்துருக்காங்க. முக்கியமான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காலேபு தாங்க. காலேபை குறித்து கடவுள் ஒரு சாட்சி கொடுக்குறாரு. நீங்கள் அதை வாசிச்சிங்கன்னா எண்ணாகமம் பதினாலு இருபத்தி நாலுல, என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியுடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்தில் அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியாரும் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அதாவது காலேப் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? காலேபும் யோசுவாவும் வந்து கானான் தேசத்தை போய் வேவு பார்த்துட்டு வராங்க. காலேபும் ஜோஷுவா மட்டும்தான் தேவனுக்கு பிரியமான அவர், அவருடைய இருதயத்தில் இருக்கிறது என்னன்னு சொன்னாங்க. அந்த காலேபை குறித்து தேவன் என்ன சொல்றாரு? என் தாசனாகிய காலேப். தாசன்னா இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா சர்வன்ட் போட்டிருக்கு. நம்ம தேவன் அவருக்கு உகந்த ஊழியக்காரன் சொல்லி அவருக்கு வந்து சாட்சி கொடுக்கிறார். உண்மையும் உத்தமமாய் பின்பற்றினார். அவர் எப்படிங்க அவ்வளோ உண்மையும் உத்தமமா நடந்திருப்பாரு? அவர் நீங்க பின்னாடி நீங்க வாசிக்கும் போது யோசுவா பதினாலு பதினொன்னுல, மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பெலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது, யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமா இருக்கிறதுக்கு அப்போது எனக்கு இருந்த பெலன் இப்பொழுதும் எனக்கு இருக்கிறது. அதாவது காலேபுக்கு இப்போ எப்போ எண்பது வயசு ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்றாரு? மோசே எனக்கு நாற்பது வயசுல என்னை வந்து அந்த வேவு பார்க்க அமிச்சாரு, அந்த பெலன் எனக்கு இன்னைக்கும் இருக்கு. எண்பது வயசுல சொல்றார், அன்னைக்கு நான் தேவனை நான் வந்து உண்மையா பின்பற்றுறேன், எண்பது வயசுல நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன், உத்தமமா நான் பின்பற்றுறேன். கடவுள் சொன்னதை எப்படி சொன்னார்னா, கடவுள் வந்து